நான் சுற்றி வர ரெண்டு ரெண்டு டைமண்ட் போட்டேன். ஃப்ரண்ட்டில் ஒன்று ரெண்டு, லெஃப்ட் சைடில் ரெண்டு, ஒன்று ரெண்டு, பார்த்திங்கன்னா பேக் சைடில் ரெண்டு, ஒன்று ரெண்டு, அதே மாதிரி இந்த சைடும் ஒன்று ரெண்டு, ரெண்டு டைமண்ட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரே மாதிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஏதாவது ஒரு சைடை ஃப்ரண்ட்டாகவும் ஏதாவது ஒரு சைடை வந்து பேக்காகவும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து வால் பகுதி வரப்போகிறோம். இப்போ வால் பகுதி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடை நான் பேக் சைடாக வச்சுக்கிறேன். ஒன்று ரெண்டு, ரெண்டு டைமண்ட் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே இன்னொரு not, sorry இப்போ ரெண்டு டைமண்ட் போட்டிருக்கேன். இப்போ இந்த இதுக்கு மேலே ஒரு நாட் போட்டுக்கோங்க. அதாவது இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு இதுலேயும் ஒவ்வொரு நாட் போட்டுக்கோங்க. அப்போ நாலு நாட் வரும். பாருங்கள், இங்கே ஒரு நாட்டு, மூணு நாட் போட்டாச்சு. அடுத்து ஒன்று, நாலாவது நாட்டு. இந்த மாதிரி நாலு நாட்டு போட்டுக்கோங்க. இப்போ நாலு நாட் போட்டாச்சு. இப்போ நாலு நாட் போட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்டரில் உள்ளது இந்த இந்த இடத்த விட்டுட்டு இந்த இடத்த மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு நாட், இந்த இடத்துல ஒரு நாட். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாட்டும், இந்த சென்ட்ரு பாயிண்ட்டை விட்டுட்டோம், இங்கே ஒரு நாட், இங்கே ஒரு நாட். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நாட் போடுங்க. நமக்கு வால் பகுதி வரணும், அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாட் போடுறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கு திருப்ப வேண்டியது இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாட் போட்டிருக்கோம். அடுத்து இந்த நாட்டை விட்டுட்டு அடுத்த நாட் போடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டீங்க. போட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இந்த சென்டரில் உள்ள நாட்டை நீங்கள் போட வேணாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வால் பகுதி இணைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ இந்த சைடில் மட்டும் நம்ம வந்து மூணு நாட்டு, அதே மாதிரி இந்த சைடில் மூணு நாட்டு, சென்டரில் மட்டும் ரெண்டு நாட்டில் தான் நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு, அதுக்கு மேலே இந்த நாலு இது போட்டிருக்கோம். அடுத்து இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று போட்டிருக்கோம். இந்த நாட்டை போடலை. போட்டால் மூணு நாட்டு வரும், சாரி மூணு டைமண்ட் வரும். ஒன்று ரெண்டு மூணு. இந்த இடத்த போட்டால் மூணு டைமண்ட் வரும். அந்த இடத்த மட்டும் போடாமல் இங்கிட்டும் இங்கிட்டும் மட்டும் போட்டிருக்கோம். அடுத்து இந்த ரெண்டு இடத்துலையும் சேர்த்து, அதாவது இந்த சைடில் உள்ள மூணாவது டைமண்டில் உள்ளது மேல் முடிச்சையும் அதுக்கு சைடில் உள்ள முடிச்சையும் சேர்த்து முக்கு திருப்பணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி முக்கு திருப்பிக்கோங்க. பார்த்தீங்கன்னா முக்கு திருப்பியாச்சு. அதே போல் இந்த சைடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த நாட்டு மூணாவது நாட்டில் உள்ள மேல் முடிச்சையும் அதுக்குள்ள சைடில் முடிச்சையும் முக்கு திருப்பணும். நம்ம நாய்க்குட்டியிலாம் போடும்போது முக்கு திருப்பணும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வால் பகுதிக்காக இப்போது முக்கு திருப்பியிருக்கோம். இந்த முக்கு திருப்புற இடத்த நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுருங்க. இந்த இடத்துல இப்போ இந்த வால் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியை விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம வந்து பேக் சைடை விட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட் சைடு வரோம், sorry left and right side வரோம். இப்போ நம்ம இந்த இடத்துல ரெண்டு டைமண்ட் போட்டிருக்கோம், ஒன்று ரெண்டு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு டைமண்ட் இருக்கும். இது சென்ட்ரு பாயிண்ட்டு. இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, மூணு, மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் மூணு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு, ரெண்டு டைமண்ட் போட்டிருக்கோம். இதுக்கு மேலே இன்னும் ரெண்டு டைமண்ட் போடணும். ரெண்டு டைமண்ட் போட்டால் தான் நமக்கு வந்து முதுகு பக்கம் வந்து ஜாயிண்ட் ஆகும். இப்போது நம்ம வந்து முதுகு பக்கம் ஜாயின் பண்ணணும். அப்போது இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் நாலு டைமண்ட் வரணும், ரைட் சைட்லேயும் நாலு டைமண்ட் வரணும். அந்த நாலு டைமண்ட் வர்ற மாதிரி உள்ள முடிச்சுகளை போடுங்க. வரிசையாக போட்டுகிட்டே வாங்க. இப்போ இங்கே போட்டிருக்கோம்ல, இந்த இதுக்கு கீழே உள்ள எல்லா முடிச்சையும் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா வந்துடும். போட்டுகிட்டே வந்துட்டு நீங்கள் கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நீங்கள் டைமண்ட்டை கவுண்ட் பண்ணியும் போட்டுக்கலாம். பாருங்கள், நாலு போட்டோம். அடுத்து மூணு இது வரும், மூணு நாட் வரும். ரெண்டாவது நாட் போட்டுட்ருக்கேன். இப்போ மூணாவது நாட் போட்டேன், மூணு நாட் போட்டேன். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரு பாயிண்ட் இருந்தா இருக்குது, அதுக்கு மேலே இந்த சைடு ஒன்று இருக்குது, இதை விட்டுருங்க. ஒன்று ரெண்டு மூணு, மூணு டைமண்ட் போட்டோம். இதுக்கு மேலே இன்னும் ஒரே ஒரு டைமண்ட் போடணும். சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேலே இருந்து நம்ம கவுண்ட் பண்ணணும். இந்த மாதிரி கவுண்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு நாலு டைமண்ட் வரும்.
போட்டு முடிச்சிட்டோம். நம்ம பார்த்திங்கன்னா நாலு டைமண்ட் வரணும்னு சொல்லியிருந்தேன். அடிப்பகுதியில் பாருங்கள், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஏழு இது வந்திருக்கும். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு வந்திருக்குன்னு சொன்னேன். இந்த சைடு அதாவது அடிப்பகுதியில் இப்படி பார்த்தோன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது சென்ட்ரு பாயிண்ட்டு. சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு மேலே ஒன்று, இங்கிட்டு ஒன்று, அப்போ மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு, இந்த மாதிரி மூணு டைமண்ட் வரும். மூணு டைமண்ட் வரும். அடுத்தது நம்ம வந்து மேலே போடணும்னு சொல்லியிருந்தேன். மேலே போட்டுட்ருக்கோம். இப்போ மேலே போட்டதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு நாலு டைமண்ட் வரணும். லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் நாலு டைமண்ட் வரணும்னு சொன்னேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு டைமண்ட் போட்டு முடிச்சாச்சு. அதே போல் நான் வந்து இந்த சைடும் நான் பார்த்தீங்கன்னா போட்டு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி போட்டு முடிச்சிருங்க. இப்போ போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு டைமண்ட் போட்டோம். அடுத்தது ஒரு லைன் போட்டோம். அந்த நாலு முடிச்ச மட்டும் போட்டிருக்கோம். அடுத்து இந்த ரெண்டு போட்டு முக்கு திருப்பி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைமண்டோட ஸ்டாப் பண்ணியிருக்கிறேன். ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டு டைமண்டோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாடி ரெண்டையும் வந்து கனெக்ட் பண்ணணும். அப்போது நீங்கள் இந்த சைடு வயர் எல்லாத்தையும் இப்படி ரிமூவ் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள் நம்ம பாடி ஷேப்பை வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்கள் இதுலையும் இதுலையும் நாலு நாலு நாட் வந்திருக்கும். அதாவது நாலு நாலு டைமண்ட்டு, இங்கே நாலு இங்கே நாலு டைமண்ட் வரும். அப்புறம் இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணோன்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு டைமண்ட் வரும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நைன் டைமண்ட் வரும். பாருங்கள் இந்த இடத்துல இப்போ நாட் போடணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதில் உள்ள நாட்டையும் இங்கே உள்ள மேலே உள்ள நாட்டையும் ஜாயின் பண்ணணும். பாருங்கள் ஒரு டைமண்ட் வரும். இந்த மாதிரி ஒரு டைமண்ட் வரும். இதே போல் இந்த சைடும் ஒரு நாட் போடணும். இனிமே போடுறதை தான் நீங்கள் கவனமாக போடணும். இல்லைன்னா உங்களுக்கு ஷேப் வராது. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக வரும். அதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு கரெக்டாக போடணும். பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முதுகு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு உள்ளதும் லெஃப்டில் உள்ளதும் ரைட்டில் உள்ளதும் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆயிருச்சு. பாருங்கள் லெஃப்ட் சைடு ரைட் சைடும் ஜாயிண்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம இந்த இதை போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இப்போ நம்ம பேக் சைடு ஃபஸ்ட்டு போட்டு முடிக்கணும். இந்த ஃப்ரண்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வயர்லாம் தனியாகவே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முக்கு திருப்பி வச்சுருக்கோம். அதை அப்படியே தான் நான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம போட ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள் இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒரு நாட் போட்டாச்சு. இப்படியே நம்ம வந்து கிராஸில் உள்ள நாட் எல்லாமே போடணும். நான் உங்களுக்கு இது ஃபுல்லும் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள் நான் இதெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இங்கேருந்து உங்களை உங்களை போட சொல்லியிருந்தேன். ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு இது போட்டதும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அஞ்சு முடிச்சு வரும். பாருங்கள் இந்த இடத்துல அஞ்சு முடிச்சு வரும். அந்த இடத்துல நமக்கு அஞ்சு முடிச்சு வரக்கூடாது. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாலு முடிச்சு தான் வரணும். அப்போ நீங்கள் வந்து இதை வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவி விட்டுருங்க. பாருங்கள் இந்த வயர் போகுதுல அதே டைரக்ஷனில் சொருவி விட்டுருங்க. இந்த மாதிரி சொருவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாலு நாட் வரும். அப்புறம் இப்போ இந்த இடத்துல ஒன்றுக்குள்ளே ஒன்று நான் சொருவிட்டு காட்டுறேன். இப்போ சொருவுறது பாருங்கள், இந்த வயர் போகுது பார்த்தீங்களா, அதே டைரக்ஷனில் இந்த மாதிரி சொருவி விடுங்க.
ஒரு ரெண்டு நாட்டுக்கு நீங்கள் சொருவி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக அப்படியே இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு கலண்டு வந்துடும். அதை சொருவி முடிச்சுட்டு நீங்கள் அந்த வயரை கட் பண்ணி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா இந்த வயரை சொருவிடுங்க. இந்த மாதிரி சொருவி விட்டுறணும். இந்த மாதிரி சொருவிடுங்க. பாருங்கள், இந்த சைடு இந்த சைடு வயர் போயிருக்கு, அதே போல் இந்த சைடும் வயர் போயிடுச்சு. இதே போல் ரெண்டு நாட்டுக்கு சொருவி விட்டுட்டு கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இது ரெண்டையும் இப்படி ஒன்றே போல் இழுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வயர் ஜாயிண்ட் ஆகிரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வயர் ஜாயின் பண்ணியிருக்கிறது தெரியாது. இன்னும் ரெண்டு நாட்டுக்கு சொருவி விட்டுட்டு இதை கட் பண்ணி விட்டுருங்க. அது அதுக்கப்புறம் அடுத்த நாட்டை போடணும். இப்போ இந்த சைடு ஒரு தடவை சொருவி விட்டுருக்கோம். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த சைடும் நீங்கள் வந்து போட்டுட்டு சொருவி விடணும். நான் சொருவி விட்டுட்டு கட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா சொருவி விட்டுட்டு கட் பண்ணிட்டேன், வயரையும் கட் பண்ணிட்டேன். அதே போல் இந்த சைடு சொருவியாச்சு. இன்னும் ரெண்டு நாட்டுக்கு சொருவி விட்டுட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ கட் பண்ணி விட்டுருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் சைடு வாங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முக்கு திருப்பியிருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல மூணு முடிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? மூணு முடிச்சு வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நமக்கு திரும்ப இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு முடிச்சா வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு போட போகிறதோட அஞ்சு முடிச்சு. இந்த இடத்துல நமக்கு அஞ்சு முடிச்சு வரக்கூடாது, நாலு முடிச்சு தான் வரணும். அதனால இந்த வயரை என்ன பண்ணணும்னா ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவி விடணும். நம்ம இங்கே சொருவணும் பார்த்தீங்களா, அதே போல் வயர் போகிற அதே டைரக்ஷனில் நம்ம என்ன பண்ணணும்னா சொருவி விடணும். இப்போ பாருங்கள், இந்த வயர் எந்த டைரக்ஷனில் போகுதோ அதே டைரக்ஷனில் சொருவி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி சொருவி விட்டுருங்க. இந்த மாதிரி விட்டுருங்க. இதே போல் இந்த வயரையும் நம்ம என்ன பண்ணணும்னா உள்ளே சொருவி விட்டுறணும். வயர் போகுது பார்த்தீங்களா, அதே டைரக்ஷனில் இந்த மாதிரி சொருவி விட்டுருங்க. சொருவி விட்டுருங்க. இந்த வயர் பாருங்கள், ரெண்டும் ஒரே டைரக்ஷனில் சொருவி விட்டாச்சு. இந்த மாதிரி ரெண்டு வயரும் நம்ம சொருவியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல நம்ம சொருவி இருக்கோம். இதே போல் இன்னும் ரெண்டு பிளேஸ்க்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு நாட்டுக்கு சொருவி விட்டுட்டு இந்த வயர்ஸை கட் பண்ணி விட்டுருங்க. மொத்தம் நாலு வயர் ரெண்டு இடத்துல சொருவி இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே போல் தான் நம்ம வந்து இந்த சைடும் செய்யணும். நான் செஞ்சுட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா திரும்பியும் மேலே இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். திரும்ப மேலே இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இங்கே போடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு கீழே முடிச்சுட்டு மேலே வரணும். அதாவது முக்கு திருப்புறது மட்டும் கீழே முடிச்சுட்டு வரணும். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இது சைடு போய் போயிட்டே இருக்கணும். இப்போ இந்த சென்ட்ரு not போட்டாச்சு. அடுத்தது இந்த சைடு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த விட்டு போயிருக்க நாட்டெல்லாம் போடணும். திரும்பியும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சொருவ வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ போட்டாச்சு. இப்போ போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு நாட் வரும் பாருங்கள். இதை போட்டோன்னா நமக்கு வந்து அஞ்சு நாட் வரும். இது நாலு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண வேண்டிய வயர், இது நாலும் வந்து கட் பண்ண வேண்டிய வயர். இப்போ இந்த இடத்துல பாருங்கள் அஞ்சு நாட் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு போட போகிறதோட அஞ்சு அஞ்சு நாட் விடக்கூடாது. இந்த இடத்துலையும் நமக்கு வந்து நாலு நாட் தான் வரணும். அப்போது இதை வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவி விடணும். இதையும் நீங்கள் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா வயர் போகிற அந்த டைரக்ஷன்லேயே சொருவி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து சொருவிட்டு இந்த சைடு மட்டும் நான் கட் பண்ணி விட்ருக்கேன். இந்த சைடு நான் கட் பண்ணல. உங்களுக்கு எவ்வளோ வயர் சொருவிருக்கேன்றதை உங்களுக்கு ஃபைனலாக கவுண்ட் பண்ணி சொல்கிறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா இந்த சைடு மட்டும் நான் விட்டு வச்சுருக்கிறேன் சொருவாமல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைட்லேருந்து, அதாவது மேலே இருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போது மேலே இந்த நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை போடுங்க. இந்த மாதிரி நம்ம போடணும். இப்படி போடுங்க. போட்டுட்டு நமக்கு இதுலேயும் ஒரு வயர் சொருவ வேண்டியது இருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைட்லேருந்து கொண்டுட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மூணு வயரையும் வந்து சொருவ வேண்டியது இருக்கும். அடுத்து பேக் சைடில் நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவணும் பார்த்தீங்களா, அதாவது கார்னர் திருப்பிட்டு ஒரு தடவை சொருவணும். இப்போ நான் சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. இப்போ பேக் சைடு நமக்கு வந்து வால் பார்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டு முடிச்சிருப்பீங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போட்டோன்னா நமக்கு வந்து அஞ்சு முடிச்சு வரும். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல போட்டோன்னா நமக்கு வந்து அஞ்சு முடிச்சு வரும். அஞ்சு முடிச்சு வரக்கூடாது. இந்த இடத்துல ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவணும். அப்போது இதையும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்றா நீங்கள் சொருவிடுங்க. நான் உங்களுக்கு சொருவி முடிச்சுட்டு காட்டுறேன். இதே மாதிரி இந்த இடத்துல சொருவுற மாதிரியே இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சொருவிடுங்க. இப்போ நான் இந்த ரெண்டு இடத்துலையும் நான் உங்களுக்கு சொருவி முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் சொருவி முடிச்சுட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த இந்த சைடு மட்டும் கட் பண்ணியிருக்கேன். ஒரே மாதிரி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சொருவி விட்டுட்டு கட் பண்ணிட்டேன். இந்த சைடு நான் சொருவியிருக்கேன், கட் பண்ணல. உங்களுக்கு எத்தனை வயர் இருக்குன்றதை கவுண்ட் பண்ணி காட்டணுன்றதுனால நான் கட் பண்ணல. பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இது டைமண்ட் மட்டும் போட்டிருந்தோம். அடுத்து இந்த நாட்டுகளெல்லாம் போட்டு நம்ம வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் போட்டிருந்தோம். அடுத்து இதுலேருந்து எல்லா வயரும் போட்டோம். அப்புறம் இந்த இடத்துல ஒரு ஒரு வயர் வந்து ஜாயின் பண்ணோம். அடுத்தது இந்த நாட் போட்டோம், இந்த இடத்துல ஒரு வயர். அடுத்து இந்த நாட் போட்டோம், இந்த இடத்துல ஒரு வயர். மொத்தம் இந்த சைடு மட்டும் மூணு வயர். நம்ம பேக் சைடு கார்னர் திருப்பினதுல இங்கனக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று சொருகணும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு வயர் சொருவி இருக்கும். இப்போ நாலு வயர் சொ சொருவி முடித்து இந்த வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு, இந்த சைடு ஒன்று, அதாவது இங்கே முக்கு திருப்பினதில் இந்த சைடு ஒன்று, நாலு வயர் சொருவி இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா நாலு வயர் சொருவி இருக்கேன். அதே போல் இந்த சைடும் நாலு வயர் சொருவி இருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வால் பகுதி போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குதிரையில் பாருங்கள் வால் பகுதி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இதே மாதிரி நம்ம வந்து வால் போட போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ வால் போடுறதுக்கு நம்ம வந்து ரெண்டு டைமண்ட் ப்ளஸ் பாதி ரெண்டரை டைமண்ட், ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டு டைமண்ட், இன்னொன்று வந்து பாதி டைமண்ட்டாக இருக்குது. பாதி அந்த டைமண்ட்டை கம்ப்ளீட் பண்ணாமல் வச்சுருக்கோம். இந்த இடத்துல நம்ம வந்து வால் பகுதி போட போகிறோம். இப்போ பாருங்கள் இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா. எப்பயுமே நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து போடுவோம். பாருங்கள் இந்த மாதிரி எடுத்து போடுவோம். இந்த மாதிரி போடாமல் இந்த சைடில் உள்ள வயரை எடுத்து போடுங்க. பாருங்கள் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த வயரையும் இந்த வயரையும் எடுத்து போடுங்க. பாருங்கள் இந்த மாதிரி போடணும். இந்த வயரை எடுத்து ஒரு நாட். உங்களுக்கு கூ குதிரை போடும்போது சொருகிற இடமும் இந்த கால் பகுதியும் பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அந்த இடத்த நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நாட் போட்டாச்சு. பாருங்கள் இந்த மாதிரி வரும். நாட் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம சாதாரண நாட் தான் இந்த இடத்துல இப்படி தூக்கிக்கிட்டு வரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதே போல் இந்த சைடும் ஒரு நாட் போடணும். இந்த இடத்த டைட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் ரெண்டு சைடும் ஒரு நாட் போட்டோம். அடுத்தது இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே மூணு முடிச்சு இருக்குது. இங்கே ஒரு முடிச்சு சைடில் போட்டோம். அதே மாதிரி இந்த சைடில் ஒரு முடிச்சு போட்டோம். மொத்தம் இந்த இடத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது முடிச்சு இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு முடிச்சு இருக்குது. இப்போ இதை போட்டணும். போட்டோன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஆறு முடிச்சு வரும். இந்த இடத்துல ஒன்று போடுங்க. நம்ம வால் பகுதி வரும்போது நமக்கு ஆறு முடிச்சு வரும். வால் பகுதி போடும்போது ஆறு முடிச்சு வரும். அதை கரெக்டாக பார்த்து போடுங்க. பாருங்கள் ஒன்று, இங்கே சைடில் ஒன்று இருக்குது, ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த ஒன்று ஆறு, மொத்தம் ஆறு நாட் வரும். இப்போ நம்ம வந்து வால் பகுதி வந்தாச்சு. நெடு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முக்கு திருப்புவோம். வால் பகுதிக்கு முக்கு திருப்ப போகிறோம். பாருங்கள் இந்த மேல் முடிச்சிருக்குதா, இப்போ நம்ம ஆறாவது முடிச்சா போட்டோம் பார்த்தீங்களா, அந்த முடிச்சையும் அதில் உள்ள மேல் முடிச்சையும் அதில் உள்ள சைடு முடிச்சையும் சேர்த்து நம்ம வந்து முக்கு திருப்பணும். மாதிரி ஒரு முக்கு திருப்பியாச்சு பாருங்கள், மூணு முடிச்சு சேர்ந்து வந்திருக்கும். அதே போல் இந்த சைடும் ஒன்று போடணும். இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு பாருங்கள், போட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் இந்த இடத்துல ஒரு நாட்டு. இப்போ நமக்கு வால் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல ஆறு நாட் வரும். ஒன்று ரெண்டு மூணு, இந்த சைடில் ஒன்று நாலு அஞ்சு, இந்த சைடில் ஒன்று ஆறு, ஆறு நாட் வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து கவுண்ட் பண்ணுறேன் சொல்கிறேன். இங்கே ஒரு நாட்டு இருந்துச்சு, அந்த நாட் ஒன்று ரெண்டு மூணு, மூணு டைமண்ட் பின்னாடி பேக் சைடு வரணும். அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு, மூணு டைமண்ட் வரணும். அதாவது பேக் சைடு போடும்போது மூணு டைமண்ட் வரணும். அப்புறம் ஆறு நாட் வரும், நமக்கு வால் பகுதி வரும். இப்போ இந்த இடத்துல ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம், போட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு வயர் சொருவி இருக்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெக் பார்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே போல் நீங்கள் ஃப்ரண்ட் சைடும் போடலாம் போடணும். பாருங்கள், இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்க நாட்களை அப்படியே போட்டுகிட்டே வாங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது எல்லாமே போட்டு முடிச்சிருக்கோம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு நாட் போட்டிருக்கேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த இடத்துல ஒரு நாட் போட்டோம்னா அஞ்சு முடிச்சு வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு முடிச்சு வரக்கூடாது, நமக்கு நாலு நாடாக வரணும். அதனால ஒன்றுக்குள்ள ஒன்றா சொருகணும். இந்த மாதிரி இந்த வயரை இந்த டைரக்ஷனில் எந்த டைரக்ஷனில் போதோ அந்த டைரக்ஷனில் இந்த மாதிரி சொருவி விடுங்க. பாருங்கள், சொருவி முடிச்சுட்டேன். இப்போ சொருவி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் டைட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவி விட்டாச்சு. பாருங்கள், நமக்கு வயர் சொருவினது தெரியாது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாலு முடிச்சா மாறிடுச்சு. இதை கூட எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நாட்டுக்கு சொருவி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மூணு டைமண்ட் சொல்லியிருந்தோம். ஒன்று ரெண்டு மூணு, அந்த மூணு டைமண்ட் இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு டைமண்ட் போட போகிறோம், நாலாவது டைமண்ட். இதோட நமக்கு வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருகுறோம் பார்த்தீங்களா, இன்னும் ஒரு தடவை சொருவ வேண்டியது இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை மட்டும் தான், ரெண்டு தடவை சொருவ வேண்டியது இருக்கும். அந்த ரெண்டு தடவை சொருவணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு டைம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவணும். இந்த மாதிரி நாட் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ திரும்பியும் இந்த சைடில் உள்ள நாட்டுகளெல்லாம் போடணும். போட்டோன்னா இந்த இடத்துல திரும்பியும் ஒரு தடவை சொருவ வேண்டியது இருக்கும். பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். இந்த லைன் ஃபுல்லும் போட சொல்லியிருந்தேன். நான் போட்டு முடிச்சுட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு முடிச்சு வரும். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு போட போகிறதோட அஞ்சு முடிச்சு. அந்த இடத்துல அஞ்சு முடிச்சு வரக்கூடாது. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாலு முடிச்சு தான் வரணும். அதனால நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவி விட்டுறணும். இந்த மாதிரி சொருவி விட்டுருங்க. ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவி விடுங்க. இதே போல் நீங்கள் சொருவி விட்டுட்டு ரெண்டு நாட்டுக்கு போட்டு விட்டுட்டு கட் பண்ணி விடுங்க. நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன், சொருவியும் முடிச்சிட்டேன். இப்போ சொருவி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு இடத்துல சொருவி இருக்கிறோம். அதை கவுண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு இடத்துல சொருவி இருக்கிறேன். இதை கட் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். இதை இப்போ கட் பண்ணி விட்ருவோம். இப்போ ரெண்டு இடத்துல சொருவி இருக்கேன். அதே மாதிரி பேக் சைடு பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல சொருவிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு இடத்துல சொருவிருக்கேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு இடத்துல சொருவிருக்கிறேன். இப்போது இந்த வயரையெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பேக் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. ஒரே மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு நமக்கு இந்த இடத்துல உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ கட் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாக சொல்லிடுறேன். பேக் சைடு ரெண்டு டைமண்ட், ஒன்று ரெண்டு, ரெண்டு டைமண்ட் வரணும். அந்த ரெண்டு டைமண்ட் அப்புறம் ஒரு ஹாஃப் டைமண்ட் போட்டுட்டு நம்ம வந்து இந்த இடத்துல ஒன்றுக்குள்ளே ஒன்று சொருவி முக்கு திருப்பிடுறோம். அதே மாதிரி இந்த சைடு முக்கு திருப்பிடுங்க. முக்கு திருப்பிட்டு இங்கே ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவி விட்டுறணும். அப்போ ஒரு இடத்துல சொருவிடுறோம். அப்புறம் இந்த பேக் சைட்லேருந்து நம்ம வந்து மூணு தடவை சொருவ வேண்டியிருக்கும். ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு இடத்துல சொருவ வேண்டியிருக்கும். சொருவிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு ஆறு நாட் வந்து வால் பகுதி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு தடவை போட்டு நம்ம வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா சொருவிட்டு கட் பண்ணிடுறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு டைமண்ட் வந்திருக்கு. இப்போ வரைக்கும் நாலு டைமண்ட் வந்திருக்கு. ஆறு தடவை சொருவிருக்கோம். ஒன்று ரெண்டு, இங்கே ஒரு நாலு டைம், மொத்தம் ஆறு டைம் சொருவிருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கழுத்து பகுதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு நாட் போடுங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு நாட். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு வயர் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வயரை நம்ம கழுத்து பகுதியில் ஜாயின் பண்ணுவோம். அந்த ஜாயின் பண்ணுறப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடை அவ்வளோதான் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த இடத்துல அஞ்சு டைமண்ட் அவ்வளோதான். நமக்கு வந்து பாடியில் மேல் பகுதியில் வந்து அஞ்சு டைமண்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுக்கடுத்து நம்ம வந்து மேலே கழுத்து பகுதி கொண்டு வர போகிறோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நெக் பார்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே அஞ்சு நாட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு நாட்டு இருக்கும். இந்த சைடில் மூணு நாட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஏழு, இந்த சைடு மூணு, இதுக்கு மேலே நாலு, இங்கிட்டு நாலு, சென்ட்ரு பாயிண்ட் ஒன்று. இது ஃபுல்லு ச கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒம்பது, கீழே மூணு கவுண்ட் பண்ணிக்கோங்க. மொத்தம் பன்னெண்டு இருக்கும். இதை ஃபுல்லாக சுற்றியே கவுண்ட் பண்ணிங்கன்னா பன்னெண்டு இருக்கும். அப்படி நோட் பண்ணிக்கோங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாட்டோட ஸ்டாப் பண்ணிக்கணும். இப்போ நெக் பார்ட் ஸ்டார்ட் பண்ணணும். அஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம கீழே அடிப்பகுதியிலேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து கொண்டு வரணும்.
அடிப்பகுதியிலேருந்து கொண்டு வந்தோம்னா நமக்கு அஞ்சு நாட் வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த கலரில் வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுகிட்டே வாங்க. போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாட் வரும். கொண்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நாட்டு இருக்குது. இப்போது இந்த இடத்துல நம்ம வந்து அஞ்சு நாட் போடணும். அப்போ தான் நம்ம வந்து கழுத்து பகுதி ஏறும். அதனால் இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அஞ்சு நாட் போட்டுடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதே மாதிரி இந்த சைடு நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் அஞ்சு நாட் வந்துருச்சு. இங்கே ஒரு அஞ்சு நாட், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதே மாதிரி இங்கேயும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாட் வந்துருச்சு. அடுத்தது இந்த இடத்துல ஒன்றை போட்டுருங்க. நமக்கு கழுத்து பகுதி ஸ்டார்ட் ஆகுறது தெரியும், உங்களுக்கு மேலே உயர்றது தெரியும். நமக்கு அஞ்சு இது வந்ததும் ஸ்டாப் பண்ணிடணும். அதாவது மேல் பகுதியில் அஞ்சு வந்ததும் ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அஞ்சு முடிச்சு வர ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு இது வரவும் நமக்கு கழுத்து பகுதி ஸ்டார்ட் ஆயிரும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு கழுத்தோட உயரம் வந்திருக்கு. திரும்ப கீழே அடியில் போட்டுட்டு தான் வரணும். கீழே ரெண்டு டைமண்ட் போட்டிருந்தோம். அடுத்து ரெண்டு டைமண்டுக்கு மேலே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இனிமேல் நீங்கள் போடுறது எல்லாமே கீழே போட்டுட்டு தான் மேலே வரணும். மேலே போட்டுட்டு கீழே வரக்கூடாது. இந்த மாதிரி போட்டுகிட்டே வாங்க. இந்த மாதிரி போட்டுகிட்டே வாங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் போட்டுருங்க. பாருங்கள், இந்த கழுத்து பகுதியில் இந்த ஒரு டைமண்டோட ஸ்டாப் பண்ணிக்கணும். இந்த ஒரு டைமண்டோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே இந்த சைடில் உள்ள நாட்டுகளை கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ இந்த இந்த சைடும் நான் போட்டுட்டேன். ரெண்டு சைடுமே நம்ம வந்து இந்த சைடும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இந்த சைடும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாட் போட்டிருக்கேன். அதே போல் இந்த சைடும் அஞ்சு நாட் போட்டு முடிச்சிருக்கேன், இந்த சென்டரை சேர்க்காம. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டியது, இதை இந்த மாதிரியே நாட் போடாமல், இந்த மாதிரி நாட் போட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே உயர்ந்துக்கிட்டே போகும். இந்த மாதிரி போடாமல் நமக்கு டிசைன் வரணும். இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு டிசைன் வரணும். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா இந்த சைடு டேர்ன் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு இதை மட்டும் இந்த சைடு டேர்ன் பண்ணிக்கோங்க. நமக்கு சென்டர் பாயிண்ட் வரும்போது மட்டும் இந்த சைடு டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நாட் போடணும். பார்த்திங்கன்னா சாதாரண நம்ம போடுற கூடைக்கு போடுற நாட் தான். அப்போ தான் நமக்கு வந்து டிசைன் வரும். இந்த மாதிரி டிசைன் வரும். இப்படி போடுங்க. பாருங்கள், இப்போ நமக்கு நாட் போட்டிருக்கிறது இந்த சைடு வரும். நம்ம சாதாரண நாட் போட்டிருக்கிறது இந்த சைடு வரும். பார்த்திங்கன்னா தெரியும், சாதாரண நாட்டு இந்த சைடு வரும். இப்போது நம்ம இந்த இடத்துல சொருவி விடணும். அதை லாஸ்ட்டு கூட சொருவி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா திரும்ப கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இந்த நாட் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஃபுல்லும் போடுங்க. இது ஃபுல்லும் போட்டு இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு நாட்டை போட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.